ஒரு ஜீன்ஸோட விலை ஸ்ரீலங்கா காசுக்கு பதினேழாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்குது. இந்த விலையில் ஜீன்ஸா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சில பொருட்கள் வாங்க போகிறோம். நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு லென்த் வீடியோ பார்க்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் வாங்க போகிறோம். டிக்கெட் அடிக்கிறார். டிக்கெட் அடிச்சுட்டு த்ரம்மில் போகிறோம். பக்கத்தில் தான் நாங்கள் போயிட்டு பார்க்கலாம். இப்போ ஒருளிக்கோனுக்கு வந்திருக்கிறோம். இது ஒருளிக்கோன். இதில் பஸ்ஸும் வரும், த்ரம்மும் வரும். இப்படியே நாங்கள் நடந்து நேராக போனோம்னா அந்த நேரம் தெரிகிறது ட்ரெயினுகள் போகிற இடம். இப்போ நாங்கள் நடந்து போகிறோம். ஜும்போக்கு போக போகிறோம். இதான் அண்டர் கிரவுண்ட். இதான் ஒர்லிகோன் வான்கோஃப். இது ஒரு ஆசியா ஸ்டோர். எங்களோட எங்களோட மரக்கறிகள் எல்லாம் இங்கே கிடைக்கும். ஆனால் நான் ஒரு நாளும் போனதில்லை. வேறு கடைக்கு போகிறோம் நாங்கள். இங்கே போக இல்லை. இதை பாருங்க, ஒரு உணவகம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பூக்கள் வச்சு எல்லாமே இயற்கையான பூ, செயற்கை இல்லை. அப்படியே வீட்டுக்கு வச்சுக்கிறாங்க பாருங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு எனக்கு நேராக பார்க்க. அப்போ அதையும் ஒரு வீடியோ எடுப்போம்னு எடுக்கிறேன். இதுவும் ஒரு உணவகம் தான். இது நைட்டில் தான் அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல்லாக லைட் போட்டுப்பாங்க பாருங்க. இந்த குட்டி குட்டியெல்லாம் கட்டிக்காங்க. அதெல்லாம் நைட்டுக்கு தான் போடுவினோம். பார்க்க அப்படி ஒரு அழகாக இருக்கும். இன்றைக்கு நைட்டுக்கு எடுக்க கிடைக்காது. நாங்கள் இப்போ போயிடுவோம் வீட்டுக்கு. அந்த தொங்கல் வரைக்கும் இருக்குது இந்த உணவகம். பாரன் பார் எல்லாமே தான். நைட்டுக்கு பார்க்க நல்லாவே இருக்கும் பாருங்க. முன்னுக்கு கேட்டு பக்கம் பார்ப்போம் பாருங்க. இதான் முன் பக்கம், கேட்டு பக்கம்.
நான் தாரா நடமாறி போய் கொண்டிருக்கிறேன். அவ அப்பாவும் பொண்ணும் அங்கே போயிட்டு பாருங்க. இப்போ நாங்கள் ஜும்போக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இதுக்குள்ளே கோப்பின் டிஸ்கவுண்ட் ஜும்போ எல்லாமே இருக்குது. உள்ளே போயிட்டு பார்ப்போம்.
எனக்கு
அப்பாட கதையை கேளுங்க. மகள் வளர்ந்த பிறகு நைல் பாலிஷ் பண்ணுறதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வருவாரா. அப்போ நான் கேட்டேன், நான் என்னைய கூட்டிகிட்டு போங்கன்ட்டு.
இது கோப். நாங்கள் கீழே போகணும் ஜும்போக்கு. இந்த டிஸ்கவுண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் இருக்கும். கோப் ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது கீழே. நாங்கள் இப்போ கீழே போவோம்.
விழமாட்டாவே.
மற்ற பக்கம் நிப்பாட்டிக்கலாம். தேவா நீங்க ஒரு கதை உண்டு.
நல்லா ஏமாத்திட்டீங்க தானே?
எப்போ நிற்கிறேன்னா அந்த சைடு நிற்கக்கூடாது, இங்கே வந்து நில்லு.
ஏ
ஆ அது ஆ வேகமாக போகிற ஆக்களுக்கா அந்த போடு.
அப்போ நானும் போகாம போகிறேன். ம்
இவ்வளோ பேரும் என்ன இந்த லைனில் நிற்கிறாங்க? படி.
ம் அது எல்லாரும் சில வார்த்தை மாதிரி என்ன பின்னால் லிஃப்ட்டுன்னு எவ்வளோ பெரிய லிஃப்ட். எனக்கு தேவையான எதுவுமே இருக்குமா? வாங்க, இந்த உண்டியல் இருக்குது ஒன்று வேண்டும்.
எங்கே இருக்கு?
என்ன அது என்ன அது என்ன அந்த பொம்மை குட்டி மாதிரி ஒன்று வச்சிருக்கோம்.
நீங்கள் காட்டு.
பார்த்து பார்த்துட்டு வரேன்.
அதெல்லாம் வந்து உடஞ்சி தெரியாது.
ஆ உண்டியல் இல்லையே.
இப்போ நான் ஏமாத்து போயிட்டேன். இதுவும் உண்டியல்னு பார்த்தேன், உண்டியல் இல்லை.
இந்த இடம் இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நல்லா பச்சையாக பூங்கண்டுகள் வச்சிருக்கணும். இதெல்லாம் பிளாஸ்டிக் பூன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் போய் பார்க்க இல்லை. எல்லா பொருட்களுமே இருக்கு இங்கே. அப்படியே போவோம். ரெண்டு பேரையும் காணையில் அப்பாவையும் பொண்ணுவையும் அவையை தேடி பிடிக்கணும். இது கத்தாழை பாருங்க, கத்தாழை வச்சிருக்குது. கற்றாழை. இங்கால அந்த வீட்டுக்கு தேவையான பலகைகள் அப்படி அதுகள் இருக்குது. சகல பொருட்களுமே இதுக்குள்ளே இருக்குது. வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் தவிர மற்ற எல்லாமே இருக்குது. சைக்கிள்களோட விலையை பார்த்தீங்களா? இந்தியா ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா காசுக்கு மூன்றரை லட்சம் ஒரு சைக்கிள் போட்டுக்கிறாங்க. எங்கே காண இல்லை. உங்களைய தேடி கடைக்குள்ளே களைஞ்சு போயிட்டேன்.
ம்
ம் இது இது எல்லாமே வேலைக்கு போகிற ஜீன்ஸுகள் போடுற அந்த மல்டி பாக்கெட் எலக்ட்ரீஷியன் அப்படி போடுற ஜீன்ஸ் இது. ஹலோ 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 பெருசு.
ப்ரைஸை பாருங்க, ஒரு ஜீன்ஸ் ப்ரைஸு. ஆ
என் என்ன சைஸ் வந்து எடுக்கும்?
நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு.
நாற்பத்தெட்டோ?
விலைகள் அதிகமான விலையில தான் இருக்குது இந்த ஜீன்ஸ் எல்லாம். நாற்பது ஃப்ராங்க்லேருந்து நூறு ஃப்ராங்க் வரைக்கும் இருக்குது. இதில் இருக்கிறது ஃபுல்லாக எலக்ட்ரீஷியன் போடுற ஜீன்ஸ், மற்றது ஷூ அதுகள் தான் இங்கே இருக்குது. ஷூ விலையை பார்த்தீங்கன்னா அதுவும் பயங்கரமாக இருக்குது. நல்லா பாவிக்கு மண்டபடியாக இதில் வாங்கலாம்னு வந்திருக்கிறோம். ஜீன்ஸ் இங்கே பாருங்க, நாற்பத்தொம்பது ஃப்ராங்க் தொண்ணூற்றி அஞ்சு ராப்பன். அதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் இன்னும் அதிகமாக இருக்குது. அந்த சைட்டில் இருக்கிறதெல்லாம் நூற்றி இருபத்தொம்பது ஃப்ராங்குக்கே இருக்குது பாருங்க. ஐம்பதாயிரம் ஒரு ஜீன்ஸ். தலையை சுற்றுது பார்க்கும்போது. இனிமேல் ஜீன்ஸ் எடுத்து முடியலை பாருங்க. அவர் கலர் தேடுறார், அவருக்கு பிடிச்ச கலர் இல்லையா. ஷூவின் வழியை பாருங்க, எண்பது ஃப்ராங்க். எண்பது ஃப்ராங்குண்டா பாருங்க, ஐம்பதா ஐம்பது ஐம்பது ஃப்ராங்கே இருபதாயிரத்துக்கிட்ட வரும். எண்பது ஃப்ராங்குண்டா அப்படியோ. இங்கால இந்த மேசைகள் அதுகள் இருக்குது, சோஃபா அதுகள் எல்லாம் இருக்குது. குட்டி சின்ன சைக்கிள் இருக்குது பாருங்க. இதில் சுடர்க்குட்டி வளரத்தான் வாங்கலாம். பக்கத்தில் ஒரு குதிரை ஒன்று தெரியுது, பார்ப்போம். இந்த சின்ன பிள்ளைகள் இருந்து நடப்பினம் குதிரை அப்படி தான் தெரியுது, பார்ப்போம் பக்கத்தில் போயிட்டு. நூற்றி பத்தொம்பது ஃப்ராங்க் இந்த சைக்கிள். பத்து வீதம் அப்படி போட்டிருக்கணும்.
இல்லைங்க அம்மா வேற இல்லைன்னு பார்ப்போம்.
இதில் தாடி வா இருத்தி பார்ப்போம். ஓகேண்டா வாங்கலாம்.
இங்கே பாருங்க, குதிரை குதிரை
ஆனால் கொஞ்சம் குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, பார்ப்போம்.
இங்க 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 சிங்கு சிக்கு வேண்டிட்டு போங்க.
அது அழகாக இருக்குது பார்க்க.
என்ன விளாண்டு
டைனோசர் நினைக்கிறேன்.
அப்பா வர என்ன சைக்கிள் இல்லை, இங்கே இந்த ஒரு குதிரை வண்டி வண்டி இருக்குது.
எவ்வளோ
என்ன விளையாண்டு தெரியல, இருந்து காலால் தள்ளி கொண்டு போகிறோம். சைக்கிளை வாங்க மாட்டேன், சைக்கிள் தான் பார்க்கணும். உருளு
அம்மா இங்கே வா, அம்மா இங்கே வா.
இருத்தி பார்ப்போம்.
என்ன விலை?
வெளியே காணையில் கேட்கணும். இருத்தி பார்ப்போமா?
கடை முழுவதும் சுடற்குட்டின்ற சத்தம் தான், இருக்கவே மாட்டாவா.
இது பாருங்க அப்படி.
ஃபுல்லாக எல்லா இடமே கூட்டி கொண்டு போட்டுமான்னு நடந்து கொண்டு போகிறா.
சூ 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 சூப்பர் சூப்பர். ஆ புதிங்க புதிங்க புதிங்க. ஆ
கொஞ்சம் உயரமாக இருந்தால் நல்லா இருக்கும். கால் மடங்கிரு. கொஞ்சம் உயரமாக இருந்தால் தட்டி தட்டி கொண்டு போவா.
வாண்ணே.
கொஞ்சம் குட்டியாக போயிடுச்சே.
ஆ ஆ சொல்லுமா, வாங்க. ஆ வாங்க, திருப்பி விடுங்க இந்த
ம் ம் ம்.
வாண்ணே
எங்க கொண்டு வரீங்க?
வாண்ணே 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 வாண்ணே.
ஐயரங்கண்ணா நாங்கள்
உங்கள் வளர்த்தி
அதுதான்.
அது நாங்கள் பைக்கில் பார்ப்போம்.
நானும் பொண்ணும் கடையை சுற்றி வந்துட்டோம். கடை ஃபுல்லாகவே சுற்றி வந்துட்டோம். பார்த்து வச்சா திரும்ப வரலாமில்ல, இது வேணுமெண்டா ஏதாவது தேவைன்னா வந்து வாங்கலாமன்ட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. இதை பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அவாவுக்கு ஒரு இடத்துல நிற்கக்கூடாது. அதுவும் நாங்கள் போகிற பக்கம் வர மாட்டாவான். தான் எங்கே கையை பிடிச்சி இழுக்கிறாவோ அந்த பக்கம்தான் நாங்கள் போகணும். இதில் பாருங்க, லெமன் பிளாஸ்டிக் அழகாக இருக்குல்ல, வீட்டுக்கு அழகுக்கு வைக்கலாம், நல்லா இருக்கு பார்க்க. அழகாக காட்சிப்படுத்திருக்கணும் பாருங்க.
சுடக்குட்டி டிக்கி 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 டிக்கி.
இதால வாங்க, இதால வாங்க. இங்கால தையலுக்குரிய பொருட்கள் எல்லாமே இருக்குது. நான் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன் இந்த ஜும்போக்கு. வாரம் நான் மேலே தான் நிற்கிறேன். நான் ஹஸ்பண்ட் தேவையானதை வாங்கிட்டு வருவார், நான் மேலே நிற்கிறேன். நான் இன்றைக்கு தான் உள்ளே வந்திருக்கிறேன். ரெண்டு பேரும் போய் நம்ம பாருங்க, அவா கூட்டிக்கொண்டு போகிற பக்கம் தான் நாங்கள் போகணும். எங்களோட வேற மாட்டாவா. சத்தத்தை பாருங்க, கடை ஃபுல்லாக இது ரொலிக்குது சுட கூட ஸ்பீக்கர் போட்ட மாதிரி. நான் அவைக்கு பின்னால போக வேண்டியதுதான். பேக் கொண்டு பார்த்தார் அந்த எலக்ட்ரீஷியன், அந்த பொருட்கள் எல்லாம் கொண்டு போகிற மாதிரி வச்சு, அது அவங்க எலக்ட்ரீஷியன் பொருட்களோட வச்சுக்கிறாங்க. அதனால் வாங்கல, விலைகள் அதிகமாக இருக்குது. எல்லாமே ஒரே தரமாக வாங்க முடியாது. மீனை பாருங்க, தூண்டில்கள் இருக்குது இதில். சோமருக்கு மீன் பிடிக்கிற மாதிரி நிறைய தூண்டில் குட்டி குட்டியாக மீன் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும். இங்கால கிரில் போடுறது, இந்த கிரில் போடுறதுக்குரிய பொருட்கள் எல்லாமே இருக்குது. சுடற்குட்டியை பாருங்க, ரவுண்ட் அடிக்கிறா. லாஸ்ட்டில் ஜீன்ஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது லிடிலுக்கு போகணும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க. இது உருளிகொன் பான்கோஃப். இதை கீழே போயிட்டு எல்லாம் போகணும், கொஞ்சம் பக்கத்தில் தான். இங்கே பாருங்க, சுடர்குட்டி ப்ரைஸ் பார்க்குறா, என்னமோ வாங்க போகிறாவாம். அவாவோட விளையா அவாட வேலை தான், இல்லாத வேலை நடந்துட்டு போகிறா. என்னது சுடர், என்ன நடக்க போகிறீங்க சொல்ல மணி?
விடு விடு விடு.
என்ன நடக்க போகிறான்னு கேட்குறேன்.
அந்த சீரகம் அதெல்லாம் அரைக்கிறது
அது என்ன ப்ரைஸ் தெரியுமே? பன்னெண்டு ரூபாய் வேண்டாமா? இங்கே வீட்டை இருக்குது, மட்டை இருக்குது, என்ன ஒன்று
எங்கே இருக்குது? இங்கே வே ஒரு இங்க
எத்தனை இருக்கு? ரெண்டா?
ரெண்டு.
ம் காட்டுங்க அந்த பாக்ஸை காட்டுங்க. பாக்ஸை பாக்ஸை காட்டுங்க.
ம்
பாக்ஸை காட்டுங்க.
உங்களை கட்டியா இங்க
அவ அவ எனக்கு கத்துற அவ அங்கால போற. வேணாம் வேணாங்க. சுடக்குட்டி என்ன ப்ரைஸுங்க? சுடக்குட்டி என்ன ப்ரைஸ் போட்டிருக்கீங்க? ஆ சுட
லிட்டில் ப்ளூஸில் பார்த்துட்டு வந்தேன். நூறு ஃப்ராங்க் என்னமோ போட்ட மாதிரி இருந்துச்சு. நான் தான் மாறி பார்த்துட்டேன் போல். நூற்றி நாற்பத்தொம்பது ஃப்ராங்க்.
போல நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க நின்று.
இதுதான் ஒன்று வாங்கணும், பார்ப்போம். இப்போ எல்லா பொருட்களும் வாங்கிட்டு கேஷியருக்கு வந்தாச்சு. பில்லை போட்டுட்டு போகலாம். இதில் எல்லாமே வீட்டுக்கு தேவையான சாப்பாட்டு பொருட்கள், சமையலுக்கு தேவையான பொருட்கள் தான் வாங்கியிருக்கிறோம். நெக்ஸ்ட் என்ன மறந்துருக்கிறேனோ தெரியலை. அதிகம் எல்லாமே வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன். வீட்டை போய் பார்க்கும்போது தான் சில வேலைகளும் ஞாபகம் வரும், என்ன வாங்கலன்ட்டு.
காட்டுங்க என்னன்னு பாப்போம். அழகுக்கு வைக்கிறது சிப்பி எல்லாம் போட்டிருக்கீங்க. கடல் சிப்பி எல்லாம் போட்டிருக்கு.
.
எல்லாம் ஐஸ்கிரீம் ஷாப் இருக்குது. நாங்கள் அங்கால பக்கத்தில் இருக்கிற ஐஸ்கிரீம் ஷாப்பில் ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கினோம். சுடர்குட்டி சாப்பிடவே விட அழ தொடங்கிட்டு அப்படியோ தூக்கி டஸ்ட்பினில் போட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பாவுக்கு பிள்ளையால தான் தாங்க முடியாது, அப்படியே தூக்கி போட்டுட்டார் டஸ்ட்பினில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள்.
எங்க? ஓ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஐனா ஹிஸ்டரியா?
நன்றி.